கூட்டுறவு வங்கிகளில் உள்ள இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை உடனடியாக அரசு நிரப்ப வேண்டும். கோவை பீளமேடு பகுதியில் நடைபெற்ற தமிழ்நாடு கூட்டுறவு வங்கி ஊழியர்கள் சங்க மாநில மாநாட்டில் வாயிலாக அரசுக்கு கோரிக்கை. கோவை மாவட்டம் பீளமேடு பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் தமிழ்நாடு கூட்டுறவு வங்கி ஊழியர் சங்கத்தின் மாநில மகளிர் மாநாடு நடைபெற்றது. இதில் மாநிலம் முழுவதும் பல்வேறு கூட்டுறவு வங்கிகளில் பணியாற்றும் அறுநூறுக்கும் மேற்பட்ட மகளிர்கள் கலந்து கொண்டனர். இம்மாநாட்டிற்கு அகில இந்திய வங்கி ஊழியர்கள் சங்கத்தின் தலைவர் சி எச் வெங்கடாச்சலம் தலைமை தாங்கினார். கோவை மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி ஊழியர் சங்கத்தின் தலைவர் வடிவேலு வரவேற்புரையாற்றினார். இந்திய மாதர் தேசிய சம்மேளனத்தின் தலைவர் பத்மாவதி, தமிழ்நாடு வங்கி ஊழியர் சம்மேளனத்தின் பொதுச் செயலாளர் அருணாச்சலம், அகில இந்திய கூட்டுறவு வங்கி ஊழியர் சம்மேளனத்தின் பொதுச் செயலாளர் ரவிக்குமார், தமிழ்நாடு கூட்டுறவு வங்கி ஊழியர் சங்க பொதுச் செயலாளர் வைரப்பன், செயலாளர்கள் சுப்பிரமணியன், சுரேஷ், பொருளாளர் யுவராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு கூட்டுறவு வங்கி ஊழியர் சங்க தலைவர் சி எச் வெங்கடாச்சலம் கூறுகையில், இம்மாநாட்டின் மூலமாக அரசுக்கு சுமார் இருபத்தி ஓர் அம்ச கோரிக்கைகளை முன்வைத்துள்ளோம். அதில் கூட்டுறவு வங்கிகளில் அரசியல் தலையீடு முற்றிலும் நிறுத்தப்பட வேண்டும். நாடு முழுவதும் கூட்டுறவு வங்கிகளில் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் உள்ளது. இவற்றை உடனடியாக அரசு நிரப்ப வேண்டும். அதற்கான தேர்வுகள் வெளிப்படைத் தன்மையுடன் நடத்தப்பட வேண்டும் எனவும், கூட்டுறவு வங்கிகளில் பணியாற்றும் மகளிருக்கு தனி கழிவறை வசதிகளை அரசு செய்து கொடுக்க வேண்டும். கூட்டுறவு வங்கிகளில் பணியாற்றும் மகளிருக்கு மாநில அரசு மற்றும் வணிக வங்கிகளில் பணியாற்றும் பெண்களுக்கு சிறப்பு விடுப்பு சலுகைகள் அறிவிக்கப்பட வேண்டும் என்பது போன்ற இருபத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை அரசுக்கு வைத்துள்ளதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழகத்தில் உள்ள கூட்டுறவு வங்கியிலே பணியாற்றக்கூடிய பெண்களுக்காக, பெண் ஊழியர்களுக்காக பிரத்யேகமான சிறப்பு மாநாடு இன்றைக்கு கோவையில் நடத்தப்பட்டது. தமிழகம் எங்கும் அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் சுமார் அறுநூறு பெண் ஊழியர்கள் இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டார்கள். இந்த மாநாட்டிலே பெண்களுடைய பிரத்யேகமான பிரச்சனையை தவிர கூட்டுறவு வங்கியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் விவாதிக்கப்பட்டு தீர்மானங்கள் இயற்றப்பட்டுள்ளன. குறிப்பாக கிராமப்புறத்திலும் ஊரக வளர்ச்சிக்கு உதவக்கூடிய வங்கிகள் தான் கூட்டுறவு வங்கிகள். ஆனால் அந்த கூட்டுறவு வங்கிகள் செயல்பட இன்னைக்கு முழுமையான நிதி ஆதாரம் இல்லாம இருக்கு. எனவே அரசு முன் வந்து அனைத்து வங்கிகளுக்கும் தேவையான மறு நிதி உதவி அளித்து இந்த வங்கிகள் சீராக செயல்பட முன்வர வேண்டும். இரண்டாவதாக, இன்றைக்கு வங்கியில விவசாய கடன்களை ரத்து செய்கின்றோம், தள்ளுபடி செய்கின்றோம். ஆனால் அந்த தொகை மீண்டும் அரசிலிருந்து வங்கிகளுக்கு வந்தால்தான் சுழற்சி முறையில மீண்டும் வந்து வந்து சாதாரண மக்களுக்கு இந்த கடனை கொடுக்க முடியும். அது போன்று இன்றைக்கு மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இந்த அரசிடமிருந்து இந்த வங்கிகளுக்கு நிதி வர வேண்டி இருக்கின்றது. அது விரைவாக வர வேண்டும். வந்தால்தான் மீண்டும் கடன் அளிக்க முடியும். ஆகவே இந்த முடிவு உடனடியாக மாநில அரசு, தமிழக அரசு முடிவெடுத்து இந்த வங்கிகளுக்கு அந்த உ- உதவியை செய்ய வேண்டும். மூன்றாவதாக, இன்றைக்கு கிராமப்புறத்திலே பரந்து இருக்கக்கூடிய கிளைகளிலே ஊழியர்கள் நியமனம் செஞ்சாதான் எல்லாருக்கும் சேவை சரியா செய்ய முடியும். ஆனால் சுமார் ரெண்டாயிரம் இடங்கள் இன்றைக்கு நிரப்பப்படாமல் காலியாக இருக்கின்றது. இதனால இன்றைக்கு மக்களுக்கு சரியாக சேவை செய்ய முடியவில்லை. ஊழியர்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கு, கவனக்குறைவு ஏற்படுகின்றது, பிரச்சனை ஏற்படுது. ஆகவே தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கூட்டுறவு வங்கிகளிலும் தேவையான அளவுக்கு ஆட்களை நிய- நியமனம் செய்து இந்த வங்கிகள் திறமையாக செயல்பட அரசு உதவ வேண்டும். வங்கி நிர்வாகங்களும் உதவி செய்ய வேண்டும். மூன்றாவதாக ஊழியர்களுக்கு இந்த கோரிக்கைகள், அவங்களுக்கு இன்றைக்கு ஓய்வூதியம் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அது போன்ற சலுகைகளை இன்றைக்கு நிர்வாகம் அளிக்க வேண்டும், அரசு அதற்கு முன்வர வேண்டும் என்ற கோரிக்கை இன்றைக்கு நாங்கள் வச்சிருக்கிறோம். இதே மாதிரியாக இரண்டு அடுக்கு முறையில இன்றைக்கு விவசாயத்துறைக்கோ அல்லது வேளாண்மைக்கோ ஊரக வளர்ச்சிக்கோ உதவ வேண்டும் என்று சொன்னா சாதாரண மக்கள் தான் இதை வந்து பயன்பெற போறாங்க. ஆகவே குறைந்த வட்டியில கடன் கொடுக்கணும். இன்றைக்கு வந்து கிராமப்புறத்துல, அதுக்கு பிறகு மாவட்டத்துல, அதுக்கு பிறகு மாநில அளவுல என்று இன்று பார்க்கிறோம். ஆகவே ஒவ்வொரு மட்டத்திலும் இன்றைக்கு அந்த நிதிக்கான வட்டி அதிகமாகின்றது. எனவே இரண்டு அடுக்கு முறை, மாநில அளவு, அடுத்தது மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய கிளைகள், டூ டயர் சிஸ்டம், இதை நாங்கள் இன்று கோரிக்கையாக வச்சிருக்கிறோம். இன்றைக்கு மூன்று அடுக்காக இருக்கின்றது, மாநில அளவு, மாவட்ட அளவு, கிராமப்புற அடிப்படை அளவு என்று பார்க்கிறோம். அது ரெண்டாக மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வச்சிருக்கிறோம். ஆக இதெல்லாம் இன்றைக்கு ஒரு மனதாக தீர்மானங்கள் ஏற்றப்பட்டு இந்த கோரிக்கையை இன்றைக்கு நிர்வாகத்திடம் அரசாங்கத்திடமும் நாங்கள் பரிசீலனை செய்வதற்காக முயற்சிகள் எடுத்திருக்கிறோம்.